ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்ரபாஷ்ய கிருதவந்தே பகவந்தோ புனஃ புனக. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினே யோமவத் வியாப்ததேகாய தக்ஷணாமூர்த்தயே நமக. பவது சகனௌ புனக்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதமஸ்து மா வித்விஷாவகைஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம்ம சங்கரர் சுவாமி அருளிய அபரோக்ஷ அனுபூதியை நம்ம பார்த்துட்ருக்கோம். போன வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோன்றதை நம்ம ரீகால் பண்ணிவிட்டு நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவோம். போன வகுப்பில் அதிகாரித்துவ லாப உபாயம் அதை பற்றி பார்த்துருந்தோம். அதில் ஸ்வர்ணாசிர தர்மம், அவரவர் குணங்கள் என்னவோ அந்த குணங்களுக்கு ஏற்ற தொழிலை அவங்க செய்யணும், அந்த செய்யக்குள்ள தர்ம ரீதியாக அந்த தொழிலை செய்யணுன்றதை பார்த்தோம். அதில் அந்த தர்ம ரீதியாக நம்ம செயல்படக்குள்ள நமக்கு வரக்கூடிய தடைகளை பற்றி பார்த்தோம். என்னென்ன தடைகள் வருது அப்படின்றத பார்த்தோம். அந்த தடைகளை நிவர்த்தி செய்துக்கிறதுக்கு அரிதோஷணம் சொல்லக்கூடிய இந்த பூஜைகள், இறைவனை திருப்திப்படுத்துகிற செயல்களை நம்ம செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். அதனால் என்ன ஆகும்னா நம்ம தடைகளை விலகி நம்ம தடையற்ற ஆத்ம ஞானத்தை பெறறதுக்கு நம்மளுக்கு அது உதவியாக இருக்குன்றதை பார்த்தோம். அப்புறம் அதிகாரி அப்படின்னா அவரோட லட்சணம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். விவேக வைராக்கியம், சமதமாதி சட்டம், முமுட்சுத்துவம் அப்படின்னு 4 நற்குணங்களை பற்றி பார்த்தோம். அந்த நற்குணங்களில் நம்ம போன கிளாஸில் வைராக்கியத்தை முதல்ல ஆரம்பித்து பார்த்தோம். வைராக்கியம்னா பற்றின்மைன்னு பார்த்தோம். விருப்பு வெறுப்பு அற்ற நிலை. ஒரு விருப்பம் இருக்கக்கூடாது, எந்த பொருள் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது, அதுதான் வைராக்கியம். வைராக்கியம்னா பற்றின்மை அப்படின்னு பார்த்தோம். அது எப்படி இருக்கணும்னா பிரம்மலோகம் முதல் இந்த லோகம் வரையும் இருக்கக்கூடிய அனைத்து விஷய சுகங்கள்லையும் நமக்கு இருக்கக்கூடிய பற்ற காகத்தின் எச்சத்தை எப்படி நம்ம வைராக்கியத்துடன் விலக்கிக்குவோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வைராக்கியம் இருக்கணும், பற்றின்மை இருக்கணும் அப்படின்னு சுவாமி சங்கரர் சுவாமி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. மேலும் அந்த வைராக்கியத்தை தொடர்ந்து நம்ம விவேகத்தை பார்த்தோம். விவேகம்னா பிரித்து அறியறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். பிரித்து அறியறதுனா என்னன்னா ஆத்ம அனாத்மா இந்த ரெண்டு விஷயங்களையும் சரியான பிரமாணம் கொண்டு ஆச்சாரியன் உதவி கொண்டு அதை பிரித்து அறியணும் அப்படின்றத விவேகம்னு பார்த்தோம். என்னென்ன விவேகம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். திருக்திஷய விவேகம், பஞ்சகோஷ விவேகம், பரோக்ஷ அபரோக்ஷ விவேகம் அப்படின்னு விவேகத்தை நம்ம பார்த்தோம். இந்த விவேகம் எப்படின்னா ஒரு விதை மாதிரியும் வைராக்கியம்ன்றது மரம் மாதிரியும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுன்றதை நம்ம சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டோம். மேலும் சமக தமக, சமம்னா மனக்கட்டுப்பாடு, தமம்னா இந்திரிய கட்டுப்பாடுன்னு பார்த்தோம். மனக்கட்டுப்பாடும் இந்திரிய கட்டுப்பாடும் ஒன்று ஒன்று தொடர்புடையதுன்னு பார்த்தோம். மனக்கட்டுப்பாடு அப்படின்றது உள்ளார நம்ம சித்தத்துலேருந்து எழக்கூடிய அந்த வாசனையால் தூண்டுதல், அதை எப்படி சமநிலையில் நம்ம வச்சுக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வெளி ஏவல்களை அது இந்திரியங்கள் வாயிலாக நம்ம எப்படி இந்திரியங்களை கட்டுப்படுத்துறது மூலயமா வெளி ஏவல்களை எப்படி தடை செய்துக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு கதை சொல்லி புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு உணர்ச்சி வசப்பட்டவர் எப்படி நடந்துக்கிட்டனால என்ன விளைவு வந்ததுன்றதை பார்த்தோம். ஒரு தசரத மகா சக்கரவர்த்தி கைகேயிக்கு கொடுத்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் கைகேயிக்கு கொடுத்த ரெண்டு வரத்தினால என்ன மொத்தமாக நடந்தது. ராமர் காட்டுக்கு போனார், பரதர் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டார். எவ்வளோ பெரிய விளைவு அப்படின்றத நம்ம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நம்ம செயல்பட்ட நிலைன்றது அது எந்த மாதிரி ஒரு அபந்தத்தை உருவாக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சமதமம் நம்மளுக்கு எடுத்து சொல்லுச்சு. மேலும் அந்த சமதமாதி சர்க்கத்தில் வரக்கூடிய அடுத்த ஸ்லோகத்தில் நமக்கு உபரதி திதிக்ஷாவை பற்றி சுவாமி சொல்லி கொடுக்குறாங்க. விஷயோபியக பராவிருத்திஹி
विषयोपरावृत्तिः
பரமோ உபரதிர்ஹி சா
परमोपरतिः सा
சகனம் சர்வ துக்கானாம்
सहनं सर्वदुःखानां
திதிக்ஷா சா சுபமதா.
திதிக்ஷா சா சுபமாதா.
உபரதி புலன்களையும் மனதையும் விட்டு விலகுவது உபரதியாகும். மனமும் புலன்களையும் விட்டு விலகிறது அப்படின்றது உபரதின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். திதிக்ஷா அப்படின்னா எல்லா விதமான துயரங்களையும் சகித்து கொள்வது திதிக்ஷா ஆகும். இவை இந்த திதிக்ஷா ஆகப்பட்டது மங்களம் தருபவை என்று கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றார்.
விஷயோபியக பராவிருத்தி, வெளிச்செல்லும் புலன், உள்ளே பெருகும் எண்ணம் சங்கல்பம் ஆகிய விஷயங்களிலிருந்து நம்ம விலகுதல். சரி, மேலும் அதுவே பரமோ மேலான விலகுதல் எனப்படும் உபரதியாகும். இங்க வெளிச்செல்லும் புலன், உள்ளே பெருகும் எண்ணம், இதுல இருந்து விட்டு விலகிறதுனா எதுவுமே செய்யாத இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களா சுவாமி? அப்போ எதுவுமே செய்யாதன்னா ஜடமாக தான் இருக்க முடியும். அப்போ என்ன ஆக்சுவலாக சொல்ல வராங்க அப்படின்றத லட்சியத்தை பார்த்துக்கணும் இல்லையா? நம்ம ஸ்வதர்மம் நம்ம என்னவோ அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான சம்பாத்தியத்து மூலயமா நம்ம நிறைவடையணும். மேலும் பலவிதமான சங்கல்பம் நம்ம எழுந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த சங்கல்பம் பல விதத்தில் நம்மளுக்கு எழுந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம அது பின்னாடி போயிட்டே இருப்போம். நம்ம காலங்களும் நேரங்களும் அதை சார்ந்த விஷயங்கள்ல அந்த சங்கல்பம் எதை சார்ந்து நம்ம மனம் போயிட்டு இருக்கோ அதை சார்ந்த விஷயங்கள்ல நம்ம முழுதா ஈடுபடுவோம். அப்படி ஈடுபடுறதுனால என்ன ஆயிடும்னா நம்மளுக்கு அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு சொல்லி இந்த சம்சாரம் நோக்கி நம்மளோட செயல்கள் பூரா நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக அதை சார்ந்தே போயிட்டு இருக்கும். அப்போது நம்ம இங்கே பிறந்துட்டோம் இல்லையா? இந்த மனிதனாக பிறந்ததுக்கு ஒரு நோக்கம்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த நோக்கம் கருதி நம்ம போகிறதுக்கோ அதை சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோ அதுக்குண்டான பிரயத்தனம் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு நேரமும் காலமும் பத்தாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, புதுசாக ஒரு சங்கல்பம் நம்மளுக்கு எழுந்தா அதை தான் விட்டுற சொல்றாரு. தர்ம ரீதியா என்ன செய்யணுமோ, நமக்கு வயிறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, போஜனம் பண்ணணும், அதுக்குண்டான விஷயங்களையோ உழைப்பையோ செய்து பொருள் ஈட்டி நம்மளுடைய மனைவிமார்களை, குடும்பத்தை, சுற்றத்தாரை பாதுகாக்க வேண்டியது அவர் அதை குறையா சொல்லலை. அதை விட்டு விலகுதல்ன்றதை பற்றி சொல்லலை. விட்டு விலகுதல்னா சரியா புரிஞ்சுக்கணும், சும்மா இருக்கிறது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு கூட ஒருத்தர் சொல்லுவார், ஒரு படத்துல ஒரு பெரிய கார்டனில் ஒருத்தர் படுத்திருப்பார். அவர் சொல்லுவார், என்னப்பா படுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி மறுபடியும் ரெஸ்ட் எடுத்துருக்கேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சும்மா விட்டு விலகுதுன்னா எல்லாத்தையும் விட்டு விலகுதல் அப்படின்றத பற்றி சொல்லலை. நீங்கள் சரியாக புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். நம்ம விட்டு விலகிறதுனால நம்மளுக்கு என்ன பயன்றதை புரிஞ்சுக்கணும். சரி, இங்கே விட்டு விலகுதல்னு புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது திருப்பி விடுதல்ன்ற. அப்போது மீதி நேரம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா எதை நோக்கி திருப்பி விடணும்?
நம்ம இங்க பிறந்ததோட நோக்கம் எதுக்கு? நம்ம ஆத்ம ஞானத்தை, நம்ம ஞானத்து பக்கம் மீதி இருக்கிற நேரத்தை செலவழிக்கிறதுக்காக நம்ம அந்த திருப்பி விடணும். அந்த திருப்பி விடுறதுக்குள்ள நம்மளுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வந்ததோட நோக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன சங்கல்பம் எழுதோ அதுவாக தானே நம்ம ஆக முடியும், அது பின்னாடி தானே ஓட முடியும். நம்மளுக்கு சங்கல்பமே என்ன தெரிஞ்சுக்கிறதா இருந்ததுன்னா அப்போ அதுக்கேற்ற பிரயத்தனம் நம்ம பண்ணக்குள்ள நம்ம இறைவன்ட்ட நீங்கள் எங்கேயாவது போய் இது சார்ந்து ஒரு சங்கல்பம் வச்சா கூட ஒரு சரியான ஒரு இந்த மாதிரி அன்பர்களையும் அந்த மாதிரி ஒரு குருவையும், அந்த அஜங்கியா சக்தின்னு சொல்றாங்க, அந்த சக்தி வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும் நம்மளோட என்ன சங்கல்பம் எழக்கொல்லி. ஏன்னா நோக்கமே அதுதானே, மனிதனா பிறந்த நோக்கமே அதுதானே. அப்போ அதுக்காக நீங்கள் பிரத்யேகம் பண்ணக்குள்ள அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்குண்டான குருவையும், அதுக்கு நாங்களே ஒரு எக்ஸாம்பிள், நானே ஒரு எக்ஸாம்பிள், நாங்களேனா அவரும் தான். அப்போ இது எப்படின்னா அதுக்கான நேரத்தை செலவிடுறதுக்கு இது தகுதியா இருக்கும். அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, விட்டு விடுதல்னா புதிதான ஒரு காரியத்துல நீ ஈடுபடுறதுல இருந்து விட்டு விலகு, நீ நிறைவடை, உனக்கு கிடைச்ச வருமானத்தை வச்சு நீ நிறைவடை, மன நிறைவு அடைஞ்சுக்கோ. மீதி இருக்க நேரத்தை இதை சார்ந்து நீங்க திருப்பி விட்டு அதை சார்ந்து நீங்க பயணிங்க. அது உங்களுக்கு எங்க எடுத்து போய் விடும்? இந்த பந்தத்துல இருந்து விடுதலை எடுத்துட்டு போய் விடும். அப்போ விடுதல்ன்றதால என்ன கிடைக்குது? நிறைய நேரம் கிடைக்குது. அந்த நேரத்தை எதன் காட்டிலும் நீங்க பயன்படுத்துறீங்க? ஆத்ம ஞானத்துக்காக பயன்படுத்துறீங்க. அதனால உங்களுக்கு பலனா என்ன கிடைக்குது? விடுதலையே கிடைக்குது. இந்த சம்சார துக்கத்துல இருந்து போதுண்டா சாமின்னு அந்த விடுதலை கிடைக்குது இல்லையா? அப்போ நோக்கம் அது சரியா விட்டு விலகுதல்னா நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். திருப்பி விடுதல்னா எதை நோக்கி திருப்பி விடுதல்ன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் சகனம் அப்படின்னா சகித்தல், பொறுத்தல் என்பது அர்த்தம். சகனம் சர்வ துக்கானாம், எல்லாவித துயரங்களையும் சகித்து கொள்ளுதல், அதுக்கு பேரு பொறுமை சொல்ற திதிக்ஷா. அதுவே மங்களம் தருவதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இங்க சகித்துக்கிறதுக்கு எதுக்காக? சம்சாரம் இருக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏங்க இதை பண்ணீங்களா அதை பண்ணீங்களா இதை பண்ணீங்களான்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே தானே இருப்பாங்க. சரி அங்க போகணும், அவங்களுக்கு வருஷம் வைக்கணும், அவங்களுக்கு நகை செய்யணும் அப்படின்னு எதையாவது ஒண்ணு நம்மளை சார்ந்து நம்மளை இழுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா சம்சாரம். இந்த சம்சார பந்தத்தை எல்லாத்தையும் எதுக்காக சகிச்சுக்கணும்? சகித்தன்மையும் இந்த ஜாயின் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அது எதுக்காக சகிச்சுக்கணும்? மோட்சன்ற ஒரே விடுதலைன்ற ஒரே நோக்கத்துக்காக நான் இதை சகிச்சுக்கணும். எல்லாமே தொடர்புடையதா இருக்குது பாருங்க. எதுக்காக சகிச்சுக்கணும் நான்? இது சகிப்புத்தன்மை எதுக்கு வரணும் எனக்கு? எதுக்கு அந்த பொறுமையும் நிதானமும் வேணும் எனக்கு? இந்த பொறுமையும் நிதானமா இருந்தா எனக்கு என்ன கிடைக்குது? அவ்வளவுதான். இந்த திதிக்ஷா பொறுத்து கொள்றது, இந்த சம்சாரத்தை பூரையும் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதை ஏத்துக்கிட்டு நீங்க பொறுத்துக்கிறீங்க இல்லையா? எதுக்காக நீங்க பொறுத்துக்கிறீங்க? நோக்கம் அதுல இருக்குது. அதை நோக்கம் கருதி நீங்க என்ன பண்றீங்க? இது எல்லாத்தையும் நீங்க பொறுத்துக்கிறீங்க இல்லையா? சகித்து ஏத்துக்கிறீங்க இல்லையா? அதுதான் திதிக்ஷா. மேலும் மறுபடியும் என்ன சொல்றாரு, இந்த ஒரு பாடல் வரும், கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்னு பாட்டு வரும். அப்ப கண்ணுனா ஞானேந்திரியம், இதெல்லாம். கால்னா செயல்கருவிகள், அப்போ புலன்கள் இல்லையா, பொறிப்புலன்கள் சொல்றோம். இப்போ இது போன போக்கிலே அடுத்தது சொல்றேங்க, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா சொல்ற, ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு சமந்தமா ரெண்டுமே வந்து போச்சு. அப்போ மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா அப்படின்றாரு. அதோட விடல, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. மறந்துட்டோம் நம்ம. நம்ம எங்க இருந்து நம்மளோட சொரூபம் என்னன்றதே அனாதி காலம் தொட்டு நம்ம மறந்துட்டோம். ஏன்? இந்த விஷய சுகங்கள்ல விழுந்ததால. அப்போ நம்மளோட சொரூபத்தை அது என்ன மறைச்சி இந்த விஷய சுகங்களை மேலே எழுதி அதுவே சதா சர்வகாலம் எழுப்பிக்கிட்டே இருந்து நம்மளோட சொரூபத்தை நம்ம அடையிறதுக்கு தடையா போயிடுச்சு. அப்போ நம்ம இந்த உபரதின்ற எல்லா விஷயங்களையும் விட்டு விடுறதுனால நம்மளுக்கு அதிக நேரம் இதை சார்ந்து நம்ம பயணிக்கிறதுக்கு, ஆத்ம ஞானத்தை சார்ந்து பயணிக்கிறதுக்கு நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் எது இதுலேருந்து விட்டுற சொல்றாரு? வைதீகமான லௌகிகமான விஷயங்கள்லேருந்து விட்டுற சொல்றாரு. சரி, இங்க வைதீகம்னா என்ன? வேதம் சொல்லி கொடுக்குற வேள்விகள், சடங்குகள், ஆதல் அடைதல், இதை செய்து, இப்போ கூட சுரேஷ் சொன்னாங்க, ஆதல் இதை செய்து இதை அடைய வேண்டும் என்ற ஒரு புத்திரர் வரம் வேணும்னா ஒரு எக்ஸாம் செய்து புத்திரர் வரம் கிடைக்கிறது. ஒரு வெற்றியை அடையணும்னா ஒரு எக்ஸாம் செய்து ஒரு வெற்றியை அடையிறது. அப்புறம் ஒரு நோய் குணமாகணும்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்கள் இருக்கு, அதை செய்து பூஜை, அதை செய்து அது வெற்றி, அது நோக்கம் பலனா ஒன்று கிடைக்குது. அந்த மாதிரி வைதிக சம்பந்தமான விஷயங்கள்லேருந்தும் விடுபடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லௌகீகம்னா இந்த உலக சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து நமக்கு தேவைக்கு உண்டான விஷயங்களை மட்டும் பண்ணிக்கிட்டு அதுக்குண்டான ஒரு சம்பாத்தியத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு நிறைவாக இருக்கிறது நம்ம லௌகீகமான விஷயங்கள், உலக விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு இருக்கிறது. அதான். மேலும் புதிதான சங்கல்பங்கள் சொன்னோம். எண்ணம் விருத்தி ஆகிட்டே இருந்ததுன்னா புதுசாக சங்கல்பம் உங்களுக்கு நேரம் சுத்தமாக அதை சார்ந்து கிடைக்காது. திருப்பி திருப்பி உபரதின்றது விட்டு விலகுதல்னா, விட்டு விலகிறதுனால இதை சார்ந்து நம்ம பயணங்கள் பண்றதுக்கு நமக்கு நேரம் உபரியா கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, விசாரம், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி விசாரம் பண்ணலாம். அந்த விசாரம் எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து இந்த சச்சங்கத்து மூலயமா ஒருத்தவங்க ஒருத்தவங்க டிபேட் பண்ணி நம்ம வந்து இந்த ஞானத்தை ஸ்திரமாக்கலாம். அதுக்குண்டான நேரத்தை நம்ம இதுக்காக செலவு பண்ணலாம். அப்புறம் எதுவுமே பண்ண முடியலையா, தனியாக உட்காந்து இன்னைக்கு நான் ஒரு விஷயங்களில் ஈடுபடக்குள்ள நான் எப்படி இருந்தேன், நான் அசங்கமாக இருந்தேன்னா சங்கம் கூடிட்டேனா, நான் நானாக இருந்தேனா ஆத்மாவாக இருந்தேனா அவ கூடிட்டேனா, இல்லை அப்படி கூடிட்டேன்னா நான் சாட்சியாக நின்று பார்த்தேனா, எனக்கு அங்கே என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியுதா, நான் போய் கலந்துட்டேனா அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், அதை பற்றி விசாரம் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கும். அதுக்கு பேர் நிதித்தியாசனம்னு பேர். இதை சார்ந்து இருக்கிறது எல்லாமே அது நிதித்தியாசனம் தாங்க. தனியாக உட்காந்து பண்ணுறது மட்டும் கிடையாது, எல்லாம் நிதித்தியாசனம் தான். அப்போது இதனால இந்த உபரதி நம்ம எல்லாத்தையும் விட்டு விலகிறதுனால சமம் தமம் முதலியவற்றை வைத்து காப்பாற்ற இந்த பொறுப்புகளிலிருந்து விடுபடுதல் என்று சொல்லக்கூடிய உபரதி நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கு. சமம் தமத்தை வச்சு காப்பாற்றுறதுக்கு உபரதி உத்வேகமாக இருக்கு அப்படின்னு சொல்றார். திதிக்ஷா, எல்லா விதமான துயரங்களையும் சகித்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், பொறுத்துக்கிறது. எதை உன்னால் மாற்ற முடியாதோ அதை சகித்து ஏற்றுக்கொள்ளலாம். எதை உன்னால் சுத்தமாக மாற்ற முடியாதோ அதை என்ன பண்ண முடியும்? அப்போது ஒரு சின்ன ஒரு வெயில் காலம் வருது. வெயில் காலம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு வசதி உடையவங்க ஒரு ஏர் கண்டிஷனர் போட்டுப்பாங்க. ஒரு மாற்றத்தை பண்ணி அதை அந்த அந்த சகிப்பு நிலையை தாண்டி அது ஒரு அந்த டெம்பரேச்சரை டவுன் பண்ணுது இல்லையா, அது ஒரு நம்மளுக்கு இதமான ஒரு அவங்க அங்கே அந்த இடத்துல நமக்கு சகிப்புத்தன்மை தேவையில்லை. ஒரு டெம்பரேச்சரை குறைக்குது, நம்மளுக்கு இதமாக இருக்குது, பூர்த்தி ஆயிடுது நம்மளுக்குங்க. சரி, ஒரு நார்மலான பேர்சன் இருக்காங்க, ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வைக்கோலை வச்சு கூரை வீடு மேலே போட்டு, இன்னும் சில பேர் மாடியில் தோட்டம் வச்சு உள்ளார ஒரு குளிர்ச்சியை உருவாக்குவாங்க. இன்னும் சில பேர் மாடியில் போய் தண்ணியை ஊற்றுவாங்க. ஒரு 6-7 மணிக்கு மேலே வந்து தண்ணியை ஊற்றி உள்ளார ஒரு டெம்பரேச்சரை ஒரு கூலாக வச்சுப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம். இது ரெண்டு பேர். குளிர்காலம் வருது. குளிர்காலம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தீ மூட்டி ஒரு வாமை உருவாக்கிக்கலாம். ஒரு வசதி இல்லாதவங்க நார்மலான பர்சன். ஒரு வசதி படைச்சவங்க ஒரு வார்மர், ஒரு வாட்டரை ஊற்றி அதில் அது ஒரு பாயில் ஆகி அது ஒரு ஸ்டீமை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ரூமை ஒரு வார்மாக வச்சுக்க முடியும். இன்னும் நிறைய பேர் போர்வை சொட்டரை போட்டு அந்த சூழ்நிலையை சமப்படுத்திப்பாங்க. சரி, ஒரு விவசாயி இருக்கான். அவன் மழை அடித்தா என்ன, குளிர் காஞ்சா என்ன, வெயில் அடித்தா என்ன, அவனுக்கு வயிறு பசிக்குது, அவன் என்ன பண்ணுவான்? அவன் இது எல்லாத்தையும் போட்டுட்டு போய் வேலை செய்ய முடியுமா? களை எடுக்க முடியுமா? மருந்தடிக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அப்போ அவன் என்ன பண்ணணும்? அதை சகிச்சு ஏற்றுக்கணும், வேற வழியே இல்லை அவனுக்கு. அப்போது முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், சகிச்சு ஏற்றுக்கலாம். சரி, உங்களால் முடியுது ஏசி போட்டுக்கிறீங்க, உங்களால் முடியுது கூரை வீடு பண்ணி சில் பண்ணிக்கிறீங்க, உங்களால் முடியுது ஷொட்டர் போட்டுக்கிறீங்க குளிருக்கு, உங்களால் முடியுது போர்வை போட்டுக்கிறீங்க, உங்களால் முடியுது தீ மூட்டி ஒரு அனலை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க.
முடியவே முடியலன்னா, வேறு வழியே இல்லைன்னா, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளோ குளிர் காஞ்சாலும் சரி, அதை சகிச்சு ஏற்றுக்கிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மேலும் ஒரு உதாரணம், ஒருத்தர் கிட்னியில் ஸ்டோன் வந்துருச்சு, ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு, தெரிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்ணலாம், ஒரு ஹோமியோபதி டாக்டர் அணுகலாம். எனக்கு அனுபவம் இருக்குது, நிறைய பேருக்கு இது பண்ணதால அனுபவம் இருக்குது. ஒரு ஹோமியோபதி டாக்டர் என்ன பண்ணுவார், கல்லை உடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பில்ஸ் கொடுப்பாரு. அப்புறம் இன்னொரு பில் கொடுப்பாரு, அதை கரைக்கிறதுக்கு. ஏன்னா உடைச்சா மட்டும் போதாது, அதை கரைக்கணும். ரெண்டாவது, அதை உடைக்கிறதுக்கும் கரைக்கக்குள்ளேயும் பெயின் வரக்கூடாது, பெயின் கில்லருக்கு ஒரு சின்ன பில் கொடுப்பாரு. இது மூணுத்தையும் கொடுக்குறாரு. சரி, அவர் யூஸ் பண்ணுறாரு, கொஞ்சம் காலம் பார்க்குறாரு, மறுபடியும் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில. அடுத்தது சித்தாக்கு போகிறாரு. சித்தால எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி ரொம்ப ஒரு எம்டிலாம் இருக்கிறாங்க, ரொம்ப ஃபேமஸான நிலையில் இருக்கக்கூடியவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பெயின் கில்லர் மட்டும் என்னால் கொடுக்க முடியாது சார். ஒரு நைட்டு 12 மணிக்கு யாரோ எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, கேட்குறேன், உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு அந்த மாத்திரையை கொடுக்குறேன். அதுவும் ஒரு 10 நாள் தாங்குது, ஒன்றும் நடக்கலை. நேராக அலோபதியாக அணுகுறாங்க. ரெண்டுத்தையும் பார்க்குறாங்க, ஒன்றும் சாதாரணமாக நடக்கலை. அங்கே ஒன்றும் கல் மூவ் ஆகலை, கரையலை, அவருக்கு இன்னும் அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது, பெரிய உபாதையாக இருக்குது. அலோபதி அணுகுறாங்க. அவர் டைரெக்டாக சொல்கிறாரு, ஆப்ரேஷன் தான் சார், நீங்கள் இன்னும் விட்டுருந்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருந்தீங்கன்னா பெரிய மேஜராக இருக்கும் உங்களுக்கு வந்து அந்த யூரினரி பிளாடரில் யூரின் தேங்கி தேங்கி என்ன ஆகும், இன்ஃபெக்ஷன் ஆகும், பாக்டீரியா கிரியேட் ஆகும், அது உங்களுக்கு ரொம்ப காம்ப்ளெக்ஸை உருவாக்கிடும் சார். எடுத்த உடனே அலோபதி அப்படி தானே அப்படி சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு மைனராக ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நார்மலாக டேப்லெட் சாப்பிட்டு அந்த விஷயத்தை போக்கிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மைனர் ஆப்ரேஷனுக்குள்ளே ஏதாவது ஒன்று கத்தி வைக்கணும்னாலே நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த சூழ்நிலையை என்ன பண்ண முடியும், சகிச்சு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அந்த சூழ்நிலையை பொறுத்து ஏற்றுக்கிட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஸ்டோனை எடுத்து நம்ம அங்கே ஒரு நிவாரணம் அடைஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அங்கே சகிப்புத்தன்மைன்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறதுனால தான் அவர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாரு, அதுலேருந்து விடுதலையும் ஆயிடுறாரு. மேலும் எதை செய்து இந்த ஒரு துன்பங்கள் நீங்குமோ, எதை செய்தால் துன்பங்கள் நீங்குமோ அதை செய்யலாம், முயற்சிக்கலாம். அதனால் உங்களுக்கு அந்த அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆயிடுறீங்கன்னா பிரயத்தனப்படுறான், ஒன்றும் தப்பு இல்லை. முடியவே முடியாதுன்றதுக்கு என்ன பண்ண முடியும், வழியே இல்லை. இறைவனை பார்த்து பிரார்த்திச்சுட்டு அது சக்தி ஏற்றுட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. தசரத மகா சக்கரவர்த்தி அந்த கதையை பார்த்தோம். அந்த கதையை வேற ஒரு ஆங்கிளில் பார்ப்போம். உணர்ச்சி வசப்பட்டு அவர் வரத்தை கொடுத்துட்டாரு கைக்கு. ஏங்க நீங்கள் எனக்கு போய் கொடுக்குறீங்க, நீங்கள் இருக்கிறதே எனக்கு போதும் பிரபு அப்படின்னு சொல்கிறாப்புல. இவருக்கு அப்பயும் எட்டலை. சரி, அதை வந்து சமதமத்துக்கு பார்த்தோம். அடுத்தது உள்ளார் வரக்குள்ள பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த நேரத்தில் சபை அரங்கத்துக்கு நடுவில் வந்துடுறாங்க கைகை. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த வரத்தை கேட்குறாங்க.
அவர் தசரத மகாபிரபு இல்லையா, சத்திரியன் வேற, வாக்கு கொடுத்தா மீள வேற முடியாது. ஏதோ சின்ன சின்ன குட்டி நாடாக இருந்தால் பரவாயில்ல, அவர் மகா சக்கரவர்த்தி, பல நாடுகளுக்கு சக்கரவர்த்தியாக இருக்கிறவர். அதுவும் சத்திரியன் வாக்கு கொடுத்தா வாக்கு மீறவும் மாட்டாங்க, நிறைவேற்றிடுறாரு. நீங்கள் நினைக்கிறீங்களா விரும்பி ஏற்றுப்பாருன்னு? ஒரு ராம பகவான் காட்டுக்கு அனுப்புறது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் அனுப்புறாருல்ல, சகிச்சு ஏற்றுக்கிட்டாரு தானே. அந்த சகிப்புத்தன்மை அங்கே அவர் இருந்ததால தான் அவர் அங்கேயும் இவருக்கு பட்டாபிஷேகம் பண்ண முடிஞ்சது. இப்போ திதிக்ஷான்றது அந்த சூழ்நிலையில் மீளக்கூடியது கிடையாது, வேற வழியே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம அதை என்ன பண்ணணும், சகித்து ஏற்றுக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. இதுதான் திதிக்ஷா. உபரதின்றதை பார்த்தோம், விட்டு விலகுதல். விலகி என்ன பண்ணணும், வேற இந்த ஆத்ம ஞானத்தை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ திதிக்ஷா உபரதி பார்த்துட்டு அடுத்ததா அதையுமே கூட இந்த திதிக்ஷாவும் கூட நம்ம என்ன பண்ணணும்னா முணுமுணுத்துக்கு பண்ணக்கூடாது, விரும்பி ஏற்றுக்கணும். வேற சூழல் அப்படி தானே, அதை விருப்பமாக ஆக்கிக்கணும். நம்மளுக்கு அந்த நேரத்தில் அது பிடிக்காது தான், ஆனால் விருப்பமாக ஆக்கிக்கணும். முணுமுணுத்துக்கு செஞ்சால் அதுக்கு பலனே இல்லைல்ல, அதுக்கு எதுக்கு அது செய்யணும்? உள்ளார ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில செய்யறதுக்கு பேர் அது செயலாகாது இல்லையா? இப்போ முணுமுணுத்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற. மேலும் ஒரு விருப்பம் இல்லாத ஒரு திருமணத்துக்கோ சுப நிகழ்ச்சிக்கோ நம்மளுக்கு விருப்பம் இல்லை, அவங்க அதர்மமாக நடந்துக்கிறாங்க, நம்ம ஓவர் the பீரியடாக பார்க்குறோம், அவங்களுக்கு அவங்களோட சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு நம்மளுக்கு விருப்பம் இல்லை. என்ன பண்ணுறோம், வீட்டில் நிர்பந்தம் பண்ணுறாங்க, நீங்கள் எல்லாரும் எப்படிங்க வாங்க அப்படின்னு நிர்பந்தம் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு நம்ம போகிறோம். போயிட்டு அங்கே நடக்கும் சூழ்நிலையை நம்ம சகிச்சு ஏற்றுக்கிறோம். அவங்க வாங்க வாங்க, இவ்வளோ எப்பயுமே வர மாட்டீங்க, நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு அவங்கள என்ன பண்ணுவோம், நம்ம பிடிக்கலனாலும் ஏற்றுக்கிட்டு நம்ம இது பண்ணுவோம், சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கிறோம். அது ஏற்றுக்கினதால என்ன ஆகிடுதுன்னா, நம்ம வீட்டு சம்மந்தமான நபர்களை நம்ம ஒரு விதத்தில் கூல் பண்ண முடியுது நம்மளால். அப்போது அந்த சகிப்புத்தன்மை எல்லாரையும் சாந்தமாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது பாருங்கள். நம்மளை சார்ந்து மட்டும் இல்லை, மற்ற நம்மளை சார்ந்தவங்களையும் அது நிறைவாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. சொல்லுவாங்க பொறுமையாக, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்ல கேட்டிருப்போம். அப்போது திதிக்ஷா வந்துருச்சுன்னா, ஒரு பொறுமை வந்துருச்சுன்னா, சகிச்சு ஏற்றுக்கிறதுன்னு வந்துருச்சுன்னா, ஒரு பொறுமைசாலி இந்த உலகத்தை காட்டிலும் எல்லா இந்த கடல் தான். ஏன் அந்த கடலிலும் பெரியதுன்னு சொல்கிறாங்க? நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா, இந்த நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எது அதிகமாக இருக்குது? கடல் தான். அப்போ பெருசுன்னு பார்க்க நம்மளுக்கு தெரிஞ்சது எது? கடல் தான். அப்போ அதிலும் பெரியதுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த பொறுமைன்றது எவ்வளோ ஒரு உன்னதமான விஷயன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம பொறுமை, அதை சகிச்சு ஏற்றுக்கிற தன்மை வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அபியாசம் பண்ணலாம், தவம் பண்ணலாம். அதனால் நம்ம பொறுமை இதெல்லாம் நம்மளுக்கு இயல்பாக வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் உருவாகும் நம்மளுக்கு. அதை திருப்பி திருப்பி பண்ண, அது வந்து நிரந்தரமானதுன்னு சொல்ல வரல. அதனால் ஒரு அந்த நேரத்தில் ஒரு சாந்த விருத்தி நம்மளுக்கு ஏற்படும். மேலும் உபரதி திதிக்ஷா இதோட முடியுது. அடுத்தது